ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து சில்லி இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது வந்து க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், half teaspoon salt and half teaspoon chicken sixty five masala, half teaspoon garam masala. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சில்லி இட்லி எப்படி செய்யணும்னா, இந்த எண்ணெயில் பொரித்து எடுப்பாங்க. நான் பொரித்து எடுக்காமல் அப்படியே டேரெக்டாக செய்ய போகிறேன். ஒரு கடாயில் அஞ்சாறு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, கால் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு, அஞ்சாறு பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. Half teaspoon ginger garlic paste, அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே நிமிஷம் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதோட சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் டீஸ்பூன் வந்து சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். அப்புறம் chicken sixty five masala half teaspoon add பண்ணிவிட்டு இந்த இட்லியும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.